அனுமாரோட விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமிக்கு வந்து வடமாலை சாத்துறது, வெண்ணெய் சாத்தி வழிபடுறது, வெற்றிலை மாலை. நமக்கு யாராவது கணவன் மனைவிக்குள்ள ஒத்துமை இல்லை, குழந்தை இல்லாதவா எல்லாருமே சுவாமிக்கு வெற்றிலையில சீவல் பாக்கு வச்சு மாலையாக கட்டி வியாழக்கிழமையிலையோ இல்லை சனிக்கிழமையிலையோ சுவாமிக்கு 21, 48, 108 உங்களால் முடிஞ்ச எண்ணிக்கையில் சுவாமிக்கு நீங்கள் மாலையாக கட்டி சாத்தி வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷம். ஒரு குறுகிய காலத்திலேயே உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றிடுவார். இந்த இடத்துல கணவன் மனைவி ஒத்துமை எனக்கு தெரிஞ்சு நான் இந்த சன்னிதானத்துக்கு வந்து கைங்கரியம் பண்ணி ஒரு 7 வருஷம் ஆகுது. இந்த 7 வருஷத்தில் நான் நிறைய பார்த்துருக்கேன். இந்த கணவன் மனைவி ஒத்துமையை ரொம்பவே அழகாக சீக்கிரமாக சுமூகமாக சரி தண்ணி பண்ணக்கூடிய ஒரு விசேஷமாக நம்ம அனுமார் இருக்கார். அந்த ராமபிரானுக்கும் சீதாக்கும் எப்படி ஒரு பாலம் போல இருந்தாலோ அது போல் நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் அனுமார் இருப்பார். நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பாங்க, அனுமார் வந்து வழிபாடு பண்ணால் கல்யாணம் இல்லாமல் வெறுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. அனுமார் மாதிரி ஒரு நித்திய பிரம்மச்சாரி யாருமே கிடையாது. ஆனால் அனுமார் மாதிரி ஒரு கல்யாண பாக்கியத்தை வழங்கக்கூடிய ஒரு மகா தெய்வம் இந்த உலகத்தில் வேறு யாருமே கிடையாது. அனுமாரை வழிபாடு பண்ணுங்க. அனுமாருடைய புகழ் எங்கேயுமே போகணும். இந்த ஆலயம் இந்த இடத்துல இவ்வளோ ரொம்ப விசேஷமாக இருந்தாலும் இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய சாலை வசதி இல்லை. அந்த சாலை வசதி இல்லாத காரணத்தினால தான் இந்த ஆலயத்துக்கு மக்களுடைய நடமாட்டம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடுத்து இந்த ஆலயத்துக்கு வரணும், நீங்கள் எல்லாருமே வரணும். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீராபுரத்துலேருந்து 2 கிலோமீட்டர், பாண்டேஸ்வரம் பஞ்சாயத்து, ஏகாம்பர சத்திரம்ன்ற கிராமத்தில் ஆஞ்சநேயர் இருக்கார். பட்டாபிஷேக ராமர் சமேத நவகிரக பக்த ஆஞ்சநேயர். நீங்கள் ரெடில்ஸ் வழியாக வந்தீங்கன்னா பூச்சத்திப்பேட்டிலேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம கோவில் சன்னிதானம் இருக்குது. எல்லாருமே வாங்க. பெருமாளுடைய அனுகிரகம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் ராமரை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள் எல்லாருடைய கைங்கரியமும் இந்த ஆலயத்துக்கு ரொம்ப விசேஷமாக தேவைப்படுறது. உங்களால் முடிஞ்ச கைங்கரியத்தை பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சது புஷ்பமோ சுவாமி பூஜைக்கு ஏதாவது ஒரு பொருளோ உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க. ஆலயத்துக்கு எல்லாரும் வரணும். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணமே. 1000 நாமங்கள் இருந்தாலும் ராமநாமமே சிறந்தது, ராமநாமமே வசந்ததுன்னு சொல்லக்கூடியது. பச்சை மா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயத்தம் கொழுந்தே எனும் இச்சுவை தவிர யான் போ இந்திர லோகமாலும் அச்சுவை பெரினும் வேண்டே நீ அரங்கமா நகரானே. ஆழ்வாருடைய பாசுரம் என்ன சொல்லுதுன்னா, எனக்கு இந்திர லோகத்தையே ஆளக்கூடிய பதவி கிடைச்சாலும் ராமா கோவிந்தா உன்னுடைய நாமத்தை சொல்ற அந்த பதவி இருந்தாலே போதும், எப்பேற்பட்ட பதவியுமே தோத்து போயிடும் சொல்றார். ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம ராம ராமே. ஆரம்பாம் விகனோ முனிமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். விக்னேஷ மகாகுருவே நமஹ. பட்டாபிஷேக ராமர் சமேத நவகிரக பக்த ஆஞ்சநேய சுவாமி சந்நிதி, ஏகாம்பர சத்திரம், பாண்டேஸ்வரம் பஞ்சாயத்துன்ற கிராமத்தில் இருக்குது. பூச்சத்திப்பேட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துலையும், வீராபுரத்துலேருந்து 3 கிலோமீட்டர் தூரத்துலையும் பாண்டேஸ்வரம் பஞ்சாயத்தில் ஏகாம்பர சத்திரம்ன்ற கிராமத்துக்குள்ளே அமைஞ்சிருக்கக்கூடியதான் நம்ம பக்த ஆஞ்சநேயர் சுவாமி. சுவாமியோட திருமேனி பார்த்தீங்கன்னா பச்சைக்கல் மரகத கல்லால் ஆன சுவாமி. இவருடைய வாலில் வந்து 27 நட்சத்திரம் 9 நவகிரகத்தை உள்ளடக்கின்றிருக்கார். நம்ம சுவாமிக்கு வந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி 2018 ரொம்ப வெகு விமர்சையாக கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நித்தியபடி பூஜைகள்லாம் அடியன் கண்ணன் தான் பண்ணிட்டு இருக்கேன். கோவிலுடைய பிரதான ஸ்தானிகமாக இருக்கேன்.
கோவிலில் சுவாமியோடைய விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேண்டியதை வேண்டியபடியே தரக்கூடிய நவகிரக பக்த ஆஞ்சநேயர். முக்கியமாக எந்த விசேஷத்துக்காக சுவாமியை வழிபாடு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை. ராமாயணத்தில் ராமபிரானும் சீதா பிராட்டியும் எப்படி பிரிஞ்சு இருந்து அதற்கு ராமர் கணையாழி கொடுத்து, ஆஞ்சநேயர் கணையாழி கொடுத்து ராமருடைய உத்தரவின்படி அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு பாலமாக இருந்தாரோ, அதுபோல இன்றைய காலத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, கல்யாணம் ஆகாதவா எல்லாருக்கும் கல்யாணம் நல்லபடியாக மனம் போல மாங்கல்யம் அமையணும், குழந்தை இல்லாதவா எல்லாருக்கும் நல்லபடியாக ராமரே வந்து குழந்தையா பிறக்கணும்னு சொல்லிட்டு ஆஞ்சநேயர் பகவான் இந்த இடத்த நமக்காக காட்டித்தரார். இந்த இடத்துல என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, நமக்காக சுவாமி வந்து பக்த ஆஞ்சநேயராக இருக்கார். வரவங்க எல்லாரையுமே கை கூப்பி வணங்கிட்டு இருக்கார். அதற்கு காரணம் என்ன? சுவாமி ராமர் தானே வணங்கிட்டு இருப்பார், நம்மளை ஏன் வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்கும் ஒரு யோசனை வரும். சுவாமி எதற்காக நம்மளை பார்த்து வணங்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில எவன் ஒருவன் தன் மனைவிக்காக ராமனை போல பதி பத்தினியா, மனைவிக்கு எந்த ஒரு பொய்யும் புனஸ்காரமும் இல்லாம உண்மையா எவன் ஒருவன் ராமனை போல வாழ்கிறானோ அவனை நான் ராமனாக வணங்குகிறேன் என்று சுவாமி இருக்கார். யாரெல்லாம் வாழ்க்கையில பொய் பேசாம நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வமா நேர்மையே வாழ்க்கையா யாரெல்லாம் இருக்குமோ அவங்க எல்லாருமே சுவாமி ராமரா நினைக்கிறாராம். ஆஞ்சநேயர் வந்து இந்த கலியுகத்துல கலியுகம் முடிகிற வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சஞ்சீவி பகவான். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். ராமாயணம் பார்த்துருக்கவா எல்லாருக்கும் தெரியும். அனுமார் இன்ன வரைக்கும் இருக்கார். இந்த ஆலயம் ஆரம்பிச்சு ஆகஸ்ட் மாதம் ஓகே அனுமார் இருக்கார்.
அது அந்த
அவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆலயத்துடைய தியான ஆஞ்சநேயர். சுவாமிக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆலயம் கும்பாபிஷேகம் நடக்கிறதுக்காக சுவாமி வந்து ஹரித்வார்லேருந்து வாங்கிட்டு வரப்பட்டு அந்த இடத்துலயே சுவாமிக்கு செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்கள் அவளுடைய சம்பிரதாயப்படி செஞ்சு சுவாமியை பயபக்தியோடு இந்த இடத்துல கொண்டு வந்து இந்த இடத்துல கும்பாபிஷேகம் நடக்கும்பொழுது, இப்போ நீங்கள் அனுமார் கோவிலுக்குலாம் போனீங்கன்னா ஒரு காகிதத்தில் ஸ்ரீராம ஜெயம்னு எழுதி பேப்பரில் கட்டி கொண்டு வந்து பக்தர்கள் சமர்ப்பிக்கிற வழக்கம் உண்டு, பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த இடத்துல அனுமார் நித்தியமாக வந்து உட்காரணுன்றதுக்காக இந்த கோவில் கும்பாபிஷேகம் நடக்கிற நேரத்தில் முக்கியமான வேத பண்டிதர்களை வச்சு பட்டு துணியில 1 கோடி ஸ்ரீராமநாமம், அதாவது ஒரு பட்டு துணியில 50 லட்சம் ஸ்ரீராமநாமமும் இன்னொரு பட்டு துணியில 50 லட்சம் ஸ்ரீராமநாமமும் சுவாமிக்கு எழுதப்பட்டு 1 கோடி முறை ஸ்ரீராம ஜெயம் நாமம் எழுதப்பட்டு சுவாமிக்கு இந்த இடத்துல உயிர் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்த நம்ம தியானம் பண்றது மூலயமா நம்மளுடைய மனம் அமைதி பெறும். மனம் அமைதி பெறும் மூலயமா நம்மளுடைய உடல் தெளிவாகும். உடலும் மனமும் தெளிவாச்சுன்னா நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் சித்தியாகும். பெரும்பா ஒரு வழக்கமா பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடும் அனுமார் வழிபாடும் பண்ணா தைரியமா இருக்கலாம். இது எதற்காக இந்த சைவத்துல விநாயகரும் வைணவத்துல அனுமாரையும் வச்சிருக்காங்கன்னா, புத்தி கூர்மையா இருக்கும், புத்தி கூர்மையா இருக்கும், மனம் தெளிவடையும். இப்ப காலையில நம்ம ஒரு 4 மணிக்கு எழுந்து ஒரு வேலைக்கு போனோம்னா நம்ம 3 மணிக்கே எழுந்துக்கிட்டோம்னா நம்ம சுறுசுறுப்பா இருக்குன்றது அர்த்தம். ஆனா 5 மணிக்கு எழுந்தோம்னா அது சோம்பேறித்தனத்துக்கான அர்த்தம். ஆனா நம்ம அனுமார் வழிபாடும் விநாயகர் வழிபாடும் செய்யறது மூலியமா நம்மளுடைய மனமும் புத்தியும் தெளிவடையும், வாழ்க்கையில ரொம்ப மேன்மை அடையவும். இந்த ஆலயத்துடைய முக்கியமான மூர்த்தியே இந்த தியான ஆஞ்சநேயர் தான். இவர் இடத்துல வந்து இவருக்கு முன்னாடி உட்காந்து இவருடைய கண்ணை பார்த்து நம்மளுடைய வேண்டுதல்களை வச்சுட்டு
நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் கண்களை மூடி அமைதியா தியானம் பண்ணலாம். நமக்கு அப்படிப்பட்ட ஒரு மன அமைதி, சுக போகங்களை தருவார். நவக்கிரக பக்த ஆஞ்சநேயரோட சன்னதியோட முக்கியமான விசேஷமான மூர்த்தி நம்மளுடைய தியான ஆஞ்சநேய சுவாமி.